வணக்கம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செங்கல்பட்டு மாவட்டத்தில் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் பேசுகையில், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தீய சக்தி என்று கூறியவர் எம்ஜிஆர். தீய சக்தி திமுகவை அகற்ற வேண்டும் என்றுதான் அதிமுகவை தொடங்கினார். அவருக்கு பின் அந்த கழகத்தை கட்டி காத்தவர் புரட்சி தலைவி அம்மா. எனவே தீய சக்தி திமுகவை தமிழகத்தில் வேரோடு அகற்றுவதே அதிமுகவின் லட்சியம். கட்சி தொடங்கியதிலிருந்து தீய சக்தி திமுகவை அகற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. திமுக ஆட்சி அகற்றப்படுவதற்கு இன்னும் 3 அமாவாசைகள் தான் மிஞ்சி உள்ளன. மு.க. ஸ்டாலின் கள்ளக்குறிச்சி விழாவில் எனக்கு சவால் விடும் விதமாக சேலஞ்ச் செய்தார். ஆனால் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை உருவாக்கியதே அதிமுக ஆட்சியில்தான். தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டதில் 5% தான் திமுக நிறைவேற்றியிருக்கிறது. ஆனால் அதிமுக தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை 95% நிறைவேற்றியது. திமுக தேர்தல் வாக்குறுதியில் 100 நாள் வேலை திட்டம் 150 நாட்களாக உயர்த்தப்படும் என சொன்னார்கள். ஆனால் உயர்த்தினார்களா? அத்தனையும் பொய். ஆனால் தற்போது அதிமுக வைத்த கோரிக்கையால் 100 நாள் வேலை திட்டம் 125 நாளாக உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் 100 நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்பவர்களுக்கு சம்பளம் உயர்த்தி தரப்படும் என திமுக வாக்குறுதி அறிக்கையில் சொல்லப்பட்டது. ஆனால் சம்பளத்தை உயர்த்தினார்களா? 100 நாள் வேலை திட்டத்தை கூட முழுமையாக கொடுக்காத அரசு திமுக அரசு. ஆனால் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 125 நாள் வேலை திட்டத்தில் வேலை நாட்கள் 150 நாட்களாக உயர்த்தப்படும், ஊதியம் உயர்த்தி தரப்படும், தடையில்லாமல் பணி வழங்கப்படும். இதுதான் அதிமுகவின் லட்சியம். திமுக ஆட்சிக்கு இறுதி காலம் நெருங்கிவிட்டது. இனியாவது மக்களின் எண்ணங்களை புரிந்து கொண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடையும் வகையில் தை பொங்கலுக்கு ரூபாய் 5000 வழங்க வேண்டும். அடுத்த முறை திமுக ஆட்சிக்கு வரப்போவதில்லை. எனவே ஆட்சியிலிருந்து செல்லும் போதாவது மக்களுக்கு ரூபாய் 5000 வழங்கி அவர்கள் வாழ்த்துக்களை பெற்றுக் கொள்ளுங்கள். அதிமுக ஆட்சிக்கு வந்தால் 5 லட்சம் பெண்களுக்கு மானிய விலையில் இருசக்கர வாகனமும் மாணவர்களுக்கு லேப்டாப்பும் வழங்கப்படும். அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் தற்போது உள்ள 125 நாள் வேலை திட்டத்தை 150 நாட்களாக உயர்த்துவோம் என்று எடப்பாடி பழனிசாமி வாக்குறுதி அளித்துள்ளார்.